கோவையில் 15 மொழிகளில் படித்து, எழுதி, உச்சரித்து அசத்தும் கோவை பெண்மணி. கோவை ராமநாதபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் கிருபாசினி. இளங்கலை பட்டய படிப்பு முடித்துள்ள இந்த பெண் தனது 8 வயதிலிருந்து படிப்பதில் மிகவும் ஆர்வம் கொண்டவராக இருந்துள்ளார். சிறு வயதிலேயே தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி என பல மொழிகளில் பேசி எழுதி அசத்தியுள்ளார். இந்நிலையில் இவரின் ஆர்வத்தை உணர்ந்து கொண்ட பெற்றோர்கள் பல மொழிகளில் படிக்க உற்சாகத்தை தூண்டினர். இதனை அடுத்து கிருபாசினி படிப்படியாக மொழிகளை படிக்க ஆர்வம் செலுத்தி கற்றுக்கொண்டு வந்துள்ளார். மொழிகளை கற்றுக்கொள்வதற்காக பல மாநிலங்கள், நாடுகள் சென்று பயிற்சி பெற்று வந்துள்ள இவர் ஒரு மொழியை முழுமையாக கற்றுக்கொள்ள 3 மாதங்களே ஆகும் என்கிறார் இந்த பெண்மணி. தற்போது வரை பல்வேறு மாநிலங்களில் மொழிகள், அந்நிய நாடுகளின் மொழிகள் என 15 மொழிகளை கற்றுக்கொண்டு தத்ரூபமாக பேசி எழுதி அசத்தி காட்டினார். மேலும் இந்த பெண்மணி மொழிகளை படிக்க விரும்பும் குழந்தைகளுக்கு இலவசமாக கற்றுத் தருவதாகவும் தனது 30 வயதிற்குள் 20 மொழிகளை கற்றுக்கொண்டு கின்னஸ் புத்தகத்தில் இடம் பிடிக்கப் போவதாக தெரிவித்துள்ளார். இதுவரை இந்தியாவில் அதிக மொழிகளை பேசும் திறன் கொண்டவர்கள் அதிகம் இருந்தாலும் 15 மொழிகளை முறையாக உச்சரித்து எழுதி படித்து அசத்தும் கோவை பெண்மணிக்கு பாராட்டுகள் குவிந்து வருகிறது.
வணக்கம், என் பேர் கிருபாஷினி. நான் coimbatore இல் ராமநாதபுரமில் இருக்கேன். எனக்கு 15 மொழிகள் தெரியும். நான் சின்ன வயசில், எனக்கு தெரிஞ்சு 8 வயசுலேருந்து நான் மொழிகள் கற்றுக்க ஆரம்பித்தேன். எனக்கு தெரிந்த மொழிகள் தமிழ், என்னுடைய தாய்மொழியும் தமிழ் தான். ஸோ நான் தமிழ்லேருந்து என்னென்ன மொழிகள் கற்றுக்கிட்டேன்னா Tamil, English, Hindi, Sanskrit, Malayalam, Kannada and foreign languages வந்து French, German, Spanish, Italian, Portuguese, Japanese, Turkish, Arabic, Bengali. இதெல்லாம் வந்து முறைப்படி நான் கிளாஸ் போய் கற்றுக்கிட்டேன். அண்ட் இன்னமும் கற்றுக்கிட்டு இருக்கேன். எல்லா மொழிகளுமே இன்னும் நிறையா நம்ம தேட தேட உள்ளே போயிட்டே இருக்கும் டீப்பாக. நான் அவ்வளோ கற்றுக்கிட்டு இருக்கேன். 8 வயசுலேருந்து நான் மொழிகள் கற்றுக்க ஆரம்பித்தும் போது நான் முதல்ல ஆரம்பித்தது ஹிந்தி, அதுக்கப்புறம் ஃப்ரெஞ்ச் ஆரம்பித்தேன். ஸோ இந்த மாதிரி 5 மொழிகளை தாண்டும் போது நம்ம ஏன் மித்தவங்களுக்கு இதை டீச் பண்ணக்கூடாது, பிறருக்கு டீச் பண்ணக்கூடாதுன்னு யோசிக்கும் போது நான் கிளாஸஸ் எடுக்க ஆரம்பித்தேன். கிருபா ஸ்கூல் ஆஃப் லாங்குவேஜஸ் அப்படின்ற ஒரு நேமில் நான் ஆரம்பித்தேன். ஆரம்பித்து நிறைய பேர்த்துக்கு நான் கிளாஸ் நடத்தியிருக்கேன். கிட்டத்தட்ட இப்போது என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் கவுண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 பேர்த்த நான் என் வாழ்க்கையில் கடந்து வந்திருப்பேன். இவ்வளோ லைஃப் டைமில் 17 வயசுலேருந்து இப்போ வரைக்கும் நான் நடத்திட்டுருக்கேன். ஸோ லாங்குவேஜஸ் வந்து நிறைய பேர் ஆர்வமாக கற்றுக்குறாங்க. அண்ட் நிறைய பேர் ஐடியில் இருக்கவங்கெல்லாம் வந்து கற்றுக்குறாங்க, அவங்களுடைய ஃப்யூச்சர் ப்ரமோஷனுக்காக இல்லை ஃபாரினில் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வேணும்னு சொல்லிட்டு. அண்ட் நிறைய பொலிட்டீஷியன்ஸ் அண்ட் நிறைய government employees, school teachers, college professors, principal and doctors, நிறைய பேர் நிறைய லாங்குவேஜஸ் வந்து கற்றுக்குறாங்க என்கிட்ட.
எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எல்லோரும் என்கிட்ட கற்றுக்கிறது. ஆனால் அதை காட்டிலும் எனக்கு மொழிகள் படிக்கிறது ரொம்ப ரொம்ப எனக்கு ரொம்ப அது ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது. ஒரு மொழி தெரிஞ்சாலே நம்ம ஒரு வேர்ல்டை தெரிஞ்சுக்கிறோன்னு சொல்லுவாங்க. அப்போது எனக்கு இத்தனை மொழிகள் நான் படிக்கும் போது என்னுடைய வேர்ல்டே ஒரு தனியான வேர்ல்டில் தான் நான் இருப்பேன் எப்போவுமே. என்னை சுற்றி புத்தகங்கள் இருக்கும், நான் நிறையா நேரம் படிச்சுக்கிட்டு இருப்பேன். அண்ட் லாங்குவேஜஸ் எல்லாமே ஒரு லெவல் படித்து முடிக்கும் போது நம்ம ஏன் இதை புத்தகங்களாக வெளியிடக்கூடாதுன்னு யோசித்தேன். அதனுடைய ஒரு சின்ன ஆரம்பம் தான் இந்த my English grammar அப்படின்னு சொல்லி ஒன்று எழுதி வெளியிட்டிருக்கேன். இதே மாதிரி அடுத்து இது ஆக்சுவலி சின்ன லெவல் தான், ஐ மீன் பேசிக் லெவல் தான். இதுக்கப்புறமும் இன்னும் 2-3 புக்ஸ் எல்லாம் எழுதி வச்சுருக்கேன், பப்ளிஷ் பண்ணாமல், இனிமேல் தான் பண்ணணும். அதே போல் நான் இங்கிலீஷ்னு மட்டும் எழுதலை, ஃப்ரெஞ்ச், ஹிந்தி, ஜெர்மன் இந்த மாதிரி பிற நாட்டு மொழிகள்லையும் புக்ஸ் எழுதியிருக்கேன். அதையும் ஃப்யூச்சரில் நான் வந்து பப்ளிஷ் பண்ணுவேன். அண்ட் then எனக்கு இந்த 15 மொழிகளை தாண்டி 20 மொழிகள் முழுமையாக கற்றுக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் இருக்குது. அது ஒரு கின்னஸ் ரெக்கார்ட் படைக்கணும்னு ஆர்வம் இருக்குது. கண்டிப்பாக நான் இதை அச்சீவ் பண்ணுவேன் என் லைஃப்பில்.
என் பேர் பிரியதர்ஷினி. இவங்க என் பொண்ணு கிருபாஷ்டி. 15 லாங்குவேஜஸ் படிச்சிருக்காங்க. இவங்க சின்னதுலேருந்தே படிப்பில் ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. எப்போவுமே படிச்சுட்டே இருப்பாங்க. விளையாட்டு எல்லாமே வந்து டீச்சர் விளையாட்டு அது மாதிரி குழந்தைகளை வச்சு பாடம் சொல்லி கொடுத்துட்டே இருப்பாள். அதை பார்த்துட்டு செப்பரேட்டாக கிளாஸ் வச்சு நாங்கள் படிக்க வச்சோம். இப்போ 15 லாங்குவேஜ் முடிச்சாச்சு. மறுபடியும் படிக்கணும்னு ஆசைப்பட்றாங்க. அவங்களுக்கு முடிஞ்ச சப்போர்ட் நாங்கள் பண்ணிகிட்டே இருப்போம்.
என்ன?
எங்கள் ஃபேமிலியில் வந்து எங்கள் தாத்தா, அதாவது எங்கள் பாட்டியோட தம்பி ஒருத்தங்க, அவங்க வந்து ரைட்டராக இருந்தாங்க, புலவர் நேசையன்னு சொல்லிட்டு. அவரோட இதுதான் இவளுக்கு வந்திருக்குன்னு நினைக்கிறேன். நிறையா படிக்கிறா, எழுதுகிறா, புக்ஸும் எழுதியிருக்காங்க, ஸ்டோரி எழுதியிருக்காங்க, இந்த நாவலுக்கெல்லாம் எழுதி அனுப்பிட்டுருக்காங்க பிள்ளைங்களை பற்றி. அதனால் வந்து ஆர்வம் இருக்கனால சரி நாங்கள் படிக்க வச்சிட்ருக்கோங்க. ஃபேமிலியில் வேறு யாருமே வந்து இவ்வளோ லாங்குவேஜஸ் படித்தது இல்லை எங்கள் ஃபேமிலியில்.